ஹலோ கைஸ், நான் டெய்லி போகிற வெஜிடபிள் ஷாப்பில் இந்த பேக்கெட் வந்து புதுசாக வச்சுருந்தாங்க. என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது கிரேட்டட் கேரட்டு, சாப்டு பீட்ரூட் அந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. நான் உடனே கடைக்காரங்கக்கிட்ட, என்ன அங்கிள் புதுசாக இந்த மாதிரிலாம் விற்க ஆரம்பிச்சிட்டிங்க போது, ஆமாம் இந்த மாதிரி சாம்பிளுக்கு நம்ம கடையில் போட்டு போயிருக்காங்கம்மா. அப்படியா, சரி எனக்கு ஒன்று கொடுங்கன்னு வாங்கின்னு வந்தேன். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு சாப்பிட்றதுக்குன்னா, கேரட்னாலே ஸ்வீட்டாக இருக்கிறது தான் கேரட் இல்லைங்களா, இதில் வந்து ஸ்வீட்னஸே இல்லை. ஒரு ஸ்வீட் இல்லாமல் கேரட் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்மெல் எல்லாம் ஓகே நல்லா தான் இருந்துச்சு, இந்த ஸ்வீட் மட்டும் தான் இல்லை. நான் உடனே சரி இந்த ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். ஆனால் இந்த இந்த கிரேட்டட் கேரட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் சாலடு அதெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதெல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் எனக்கு வந்து இந்த சாலட் சாப்பிட்ற ஹேபிட்லாம் கிடையாது, அதனால் ஜூஸ் போட்டுடலான்னு போட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கேரட் ஜூஸ் போடும்போது கடையிலேருந்து கேரட்டை வாங்கிட்டு வந்து அதை கழுவி, அதுக்கப்புறம் கேரட்டோட தோலை சீவி, அதுக்கப்புறம் சாப் பண்ணி, ஏன்னா துருவது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் துருவது ரொம்ப கஷ்டம், அதனால் சாப் தான் பண்ணுவேன். அதுவே அந்த கேரட் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் சாப் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து அந்த மிக்சியில் போட்டு சர்க்கரை இல்லை பால் தண்ணி ஏதாவது ஒன்று ஊற்றி அதை அரைச்சி வந்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக வேறு இருக்கும். அது திருப்பி வந்து கிரைண்ட் பண்ணி ஜூஸை நான் போட்டு குடிக்கிறதுக்குள்ளே அப்பாடான்னு ஆகிடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எனக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஜூஸ் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஜூஸ் போட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த பார்க்கும்போது அப்படியே மெஸ்ஸியாக இருக்கும். ஜூஸ் போட்ட இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மெஸ்ஸியாக இருக்கும் இல்லைங்களா, ஜூஸ் இதுவாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு துணியை எடுத்து அதை நான் புழிஞ்சி கை வந்து ஈரமாகி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஸ்மார்ட் குட்டிமா பார்த்திங்கன்னா என் கையை ஈரமாகாமல் இந்த க்ளீனிங் ஒர்க்கை ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிச்சிச்சு. இந்த குட்டி மாப் தான் நாளைக்கான வீடியோ. நாளைக்கு இதை பற்றி நான் சொல்கிறேன்.